சிட்னியின் பிரபல ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான ச.சுந்தரதாஸ் தமிழ் சினிமாவின் பொற்காலத்தில் வெளிவந்த திரைப்படங்கள் தொடர்பாக ஒரு தொடர் பதிவை எழுதி வருகின்றார்.
தாமர
அந்த தொடர் பதிவை FocusThamil வானொலிக்காக ஒலி வடிவத்தில் வாராவாரம் தொகுத்து வழங்குகின்றோம்.
குளிக்க வந்தேன் தன்னாலே.
ஆக்கம் ச.சுந்தரதாஸ், வானொலி வடிவம் மகேந்திரன் சத்யபாலன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இயக்குனர் BR பந்துலுவும் திரையுலகில் மிக நெருங்கிய நண்பர்களாக திகழ்ந்தவர்கள். சிவாஜிக்கு முன்பே சினிமா துறைக்குள் நடிகராக நுழைந்துவிட்ட பந்துலு கால வெள்ளத்தில் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் மாறினார். அப்படி மாறியவர் உருவாக்கிய கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, சபாஷ் மீனா, தங்கமலை ரகசியம் போன்ற படங்களில் சிவாஜி முழு ஒத்துழைப்பையும் கொடுத்து நடித்து கொடுத்து அப்படங்கள் வெற்றி பெற துணை நின்றார். தனது நீண்டகால ஆசையான வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்தை தயாரித்து இயக்கும் வாய்ப்பை பந்துலுவுக்கு கொடுத்த சிவாஜி பின்னர் கப்பலோட்டிய தமிழன் படத்தில் நடித்து அந்த படம் வெற்றி பெறாமல் போகவே உடனடியாக குறுகிய கால தயாரிப்பாகவே பலே பாண்டியாவில் இலவசமாக நடித்துக் கொடுத்து உதவினார். தொடர்ந்து இருவரும் இணைந்து கர்ணன் படம் வசூல் ரீதியில் பின்னடைவை சந்திக்கவே உடனடியாகவே மற்றொரு படத்தில் நடித்துக் கொடுக்க முன்வந்தார். அப்படி உருவான படம்தான் 1964 வெளிவந்த முரடன் முத்து. இந்த படம்தான் சிவாஜிக்கும் பந்துலுவுக்கும் இடையில் இருந்த நட்புக்கு உலை வைத்தது.
ஏன்னு கேதானே உங்க சின்ன என்ன அப்படியே மோசத்தனம் உள்ளவரா இருக்காரு? ஆமா சீதா, அவர் தினமும் அப்படித்தான். ஊர்ல ஏதாவது வம்பு விலைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு. அவரால தினம் வீட்டுல சண்டை சத்துருமா தான் இருக்கும். ஆனா முரட்டு குணம் இருந்தாலும் ரொம்ப இலகுன மனசு. மத்தவங்க துன்பத்தை கண்டு துடிக்கிற சுபாவம். இத நான் ஊர்ல இருந்து வரும்போதே புரிஞ்சுக்கிட்டேன். ஓஹோ, அவரே எனக்கு ரொம்ப. ஓஹோ, அப்படியா சேதி? ஏதேது வந்தது வராததுமா எங்க சின்னங்களை பத்தி இவ்வளவு சமாச்சாரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறேனே. அம்மா சீதாதேவி அவர்களே, அவரை தூரத்திலிருந்தே பார்த்து ரசிங்க, திட்டமிட்டு போயிடாதீங்க.
முரடன் முத்து படத்தை தயாரித்து இயக்கத் தொடங்கிய பந்துலு அதே படத்தை ஒரே நேரத்தில் கன்னடத்திலும் சின்னடா கொம்பே தங்க பொம்மை என்ற பெயரில் உருவாக்கலானார். இந்த படத்தின் கதாநாயகியாக அவரால் புதுமுகமாக அறிமுகம் செய்யப்பட்டவர்தான் தங்க பொம்மையாக தோற்றமளித்த ஜெயலலிதா. இதுதான் அவரின் முதல் படமுமாகும். ஆனால் தமிழில் முரடன் முத்துவின் காதலியாக நடித்தவர் தேவிகா. கன்னடத்தில் ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பு கொடுத்த பந்துலு தமிழில் ஏனோ அதனை வழங்கவில்லை. இல்லை என்றால் ஜெயலலிதாவின் முதல் படமாகவும் அவரின் முதல் ஜோடியாகவும் சிவாஜி நடித்திருப்பார். ஆனாலும் அவ்வாறு நடக்காமல் அதே பந்துலுவால் பின்னர் எம்ஜிஆருடன் ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஜோடி சேரும் வாய்ப்பு ஜெயலலிதாவுக்கு கிடைத்தது. பின்னர் நடந்தவை வரலாறு.
கனிவாக பாக்குது கண்ணு, கன்னத்தை கிள்ளுது ஒண்ணு. கனிவாக பாக்குது கண்ணு, கன்னத்தை கிள்ளுது ஒண்ணு. காற்றுக்கும் பாதை விடாமல் விளையாட சொல்லுது. இங்கே ஓர் மங்கையும் உண்டு, எண்ணத்தில் ஆசையும் உண்டு. இங்கே ஓர் மங்கையும் உண்டு, எண்ணத்தில் ஆசையும் உண்டு. இன்னும் உன் எண்ணம் எங்கே செல்லுது?
கிராமத்தில் பெற்றோரை இழந்து அண்ணன் அண்ணியின் பராமரிப்பில் வாழ்கிறான் முத்து. நல்லவனான போதும் கல்வி அறிவின்றி முரடனாக ஊரை வலம் வரும் அவனை கட்டுப்படுத்தும் சக்தி அவன் அண்ணிக்கு மட்டும்தான் உண்டு. கிராமத்துக்கு தன் தாயுடன் வரும் அவனின் முறைப்பெண் சீதா முத்துவை காதலித்து எப்படியாவது அவனின் முரட்டுத்தனத்துக்கு முடிவு கட்ட கங்கணம் கட்டுகின்றாள். மோதலில் தொடங்கும் உறவு பின்னர் காதலாகின்றது. இதனை விரும்பாத சீதாவின் தாய் சதி செய்து முத்துவையும் அவன் தங்கையையும் வீட்டை விட்டு துரத்துகின்றாள். அப்பாவியான முத்துவின் அண்ணன் மருதமுத்துவும் அவன் மனைவியும் முத்து வீட்டை விட்டு வெளியேறியதை நினைத்து கலங்குகின்றார்கள். ஆனால் முத்துவோ தன் முரட்டுத்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு தொழில் செய்து தன் தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க உறுதி எடுக்கின்றான். அதில் அவன் வெற்றி பெற்றானா என்பதை மீதி கதை.
வெள்ளை புறாவின் குடும்பத்திலே வந்து விழுந்ததம்மா ஒரு கள்ளப்புறா. வெள்ளை புறாவின் குடும்பத்திலே வந்து விழுந்ததம்மா ஒரு கள்ளப்புறா. கள்ளப்புறாவின் செயலாலே இன்று கலங்குதம்மா ஒரு சின்ன புறா. கோட்டையிலே.
படத்துக்கான திரைக்கதை வசனத்தை MS Solaimalai எழுதினார். வசனங்களில் அவரின் திறமை வெளிப்பட்டது. கண்ணதாசனின் பாடல்களுக்கு இசையமைத்தவர் DG Lingappa. தாமரைப்பூ குளத்திலே, பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளமில்லை, கோட்டையிலே ஒரு ஆலமரம் பாடல்கள் பிரபலமாக இருந்தது. வி. ராமமூர்த்தி படத்தை ஒளிப்பதிவு செய்ய ஆர். தேவராஜன் எடிட்டிங்கை கவனித்துக் கொண்டார்.
உங்க அண்ணன் சொல்றது சரியாதானே இருக்குது. ஒரு வயசுக்கு வந்த பெண்ணை வீட்டை விட்டு எப்படா கொண்டு போலாம்?
அவளை காப்பாத்தி நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு என்னடா யோகிதை இருக்குது? சரி சரி, சிவகாமி எங்க?
எல்லாம் வயசு வந்த பொண்ணு எப்படி நல்ல இடத்துல நல்லா இருக்கணுமோ எல்லாம் அப்படித்தான் இருக்கலாம்.
அப்படின்னா
அப்படின்னா அப்படித்தான். இப்பதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் என் தங்கச்சிக்கு. முகூர்த்த நிச்சயம் பண்ண கல்யாண பத்திரிக்கை கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன். நீங்க அன்னைக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு சிரமத்தை பார்க்காம என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க.
ஓஹோ, நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? சரி சரி, வா சாப்பிடலாமா?
நான் அவசரம் சாப்பாட்டுக்கு இங்க வந்தேன். நகையை மறந்து எடுத்துட்டு போயிட்டேன், திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்.
என்னது, நகையை திருப்பி கொடுக்க வந்தியா?
என்ன உங்க வீட்டுல சாப்பிடறதுக்கு நியாயமா உங்க சொந்தமா? உங்க சொந்தமான்னு கேட்கிறேன். முகத்தை பார்க்க வெறுப்பா இருக்கு தீன்னு சொல்லி உள்ள பேசி பேசுனா என்ன அர்த்தம்? நான் என்ன மழையை நம்பின மாதிரி என்ன இப்ப ஏமாற்ற முடியாது? நான் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டை விட்டு போக சொன்னீங்க, போயாச்சு. நிம்மதியா இருக்கீங்க, இருங்க. நமக்குள்ள என்ன உறவு இருக்கு சாப்பிடறதுக்கு?
என்ன உறவு இல்லையா? அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் உறவு இல்லையாடா?
அண்ணன் தம்பி உறவு அதெல்லாம் என்னையே எப்படி நடக்குது? அண்ணன் தம்பி உறவெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய குருநாதன் ராமியான காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அப்ப அடுத்த யுகமே மகாபாரதமா மாறி போச்சு. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இப்ப சினிமாவில தான். என்ன சொன்ன?
படத்தின் பெயர் முரடன் முத்து என்ற போதும் படத்தில் பெரிய அளவில் அடிதடி சண்டை காட்சிகள் இல்லை. ஆனால் படம் தயாரிக்கப்பட்டு முடியும் தருவாயில் சிவாஜிக்கும் பந்துலுவுக்கும் இடையில் தகராறு வந்துவிட்டது. தீபாவளி வெளியீடாக வரவிருந்த முரடன் முத்து சிவாஜியின் 100வது படமாக வெளிவர வேண்டும் என்பதில் பந்துலு தீவிரமாக இருந்தார். ஆனால் அதே காலகட்டத்தில் உருவாகி கொண்டிருந்த ஏ.பி. நாகராஜனின் நவராத்திரி படம்தான் 100வது படமாக வெளிவர வேண்டும் என்பதில் சிவாஜி தரப்பினர் தீவிரமாக இருந்தார்கள். சிவாஜியும் அதற்கு பச்சை கொடி காட்டியது பந்துலுவுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்தியது. தன்னுடைய முரடன் முத்து தான் 100வது படமாக வெளிவர வேண்டும் என்று தீர்மானித்த பந்துலு அவ்வாறே சிவாஜியின் 100வது படம் என்று விளம்பரம் செய்து முரடன் முத்துவை வெளியிட்டார். அதே சமயம் சிவாஜியின் 100வது படம் என்று உத்தியோகபூர்வமாக நவராத்திரி அதே நாளில் வெளியானது. பின்னர் முரடன் முத்து சிவாஜியின் 99வது படமானது. ஒரே நாளில் வெளியான இரு படங்களில் நவராத்திரி 100 நாட்கள் ஓட முரடன் முத்து சுமாராகத்தான் ஓடியது. இந்த படத்தில் நடித்ததுக்கு சிவாஜிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தின் ஒரு பகுதி நிலுவையாக இருந்தது. அதனை வசூலிக்க சிவாஜியின் கொடுக்கல் வாங்கல்களுக்கு பொறுப்பான அவரின் தம்பி சண்முகம் பந்துலு மீது வழக்கு தொடர முனைந்த போது சிவாஜி தலையிட்டு அதனை தடுத்தார். ஆனால் இந்த படத்தோடு சிவாஜி பந்துலு நட்பு முடிவுக்கு வந்தது. அதன் பின் எம்ஜிஆரிடம் சென்ற பந்துலு ஆயிரத்தில் ஒருவனை உருவாக்கி எம்ஜிஆரின் குட் புக்ஸில் இடம் பிடித்தார் என்பது தனிக்கதை. நிறைவாக இந்த திரைப்படத்தில் முரடன் முத்து திரைப்படத்தில் கண்ணதாசனின் கவி வரிகளில் உருவான பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளமில்லை என்ற பாடலை ஒலிக்கவிட்டு இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ச.சுந்தரதாஸ் அவர்கள் எழுதி வரும் sweet 60 என்ற திரைப்படங்களின் வரிசையில் இன்று முரடன் முத்து திரைப்படம் இடம்பெற கேட்டீர்கள். வானொலியாக்கம் FocusThamil வானொலிக்காக மகேந்திரன் சத்தியபாலன்.
பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமா? கொட்டிவிட்ட கூந்தலுக்கு பூ வேண்டுமா? முல்லை பூ வேண்டுமா? கொல்ல வரும் வேங்கைக்கு மான் வேண்டுமா? புள்ளி மான் வேண்டுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? குயிலுக்கு வான் பருந்து இணையாகுமா? நல்ல துணையாகுமா? சொல்லக்கூடாத ஆசை நெஞ்சில் வரலாகுமா? அது முறையாகுமா? பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை. வானத்தில் வெண்ணிலவு ஒன்றல்லவா? வானத்தில் வெண்ணிலவு ஒன்றல்லவா? என்றும் ஒன்றல்லவா? மானத்தில் மங்கையர்கள் மானல்லவா? கவரி மானல்லவா? பறவை பிரிந்த பின்னே இரை தேடுமா? பறவை பிரிந்த பின்னே இரை தேடுமா? பெண்மை உறவாடுமா? தட்டி பறித்தே சென்றால் அது உயிர் வாழுமா, இன்பம் பயிராகுமா? பொன்னாசை கொண்டோர்க்கு உள்ளம் இல்லை, நல்ல உள்ளம் இல்லை என்றும் பெண்ணாசை கொண்டோர்க்கு கண்ணும் இல்லை, இரு கண்ணும் இல்லை.
ஆம்.